Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டு ரத்தத்தில் தாங்க பொரியல் செய்ய போகிறோம். இது நிறையா பேருக்கு தெரியும். இதில் அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது. ஸோ அந்த ரெசிபி இன்றைக்கி பார்க்கலாம். Welcome back to our channel. First ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கடுகுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 2, ஒரு பெரிய வெங்காயம். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுருங்க. கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிவிட்டு டோட்டலி நல்லா வதங்கிடட்டும். இப்போ நம்ம இதெல்லாம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம ரத்தம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போய் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ போயிட்டு அந்த ரத்தத்தில் பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும், அது ஏற்கனவே ஊறி போயிருக்கும். அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. அடுத்தபடியாக ஒரு 2-3 டைம் தண்ணி பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி அலசி அலசி விடுங்க. இப்போ வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போது நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொழுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்துட்டு கொழுப்பு கொடுத்துருந்தாங்க. இது வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், வேண்டான்னா நீங்கள் வந்துட்டு இதை விட்டுறலாம். நீங்கள் வாங்கும் போதே கூட வேண்டான்னு சொல்லிடலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த ரத்தம் இருக்கு இல்லைங்களா, நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வந்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை நல்லா கரைச்சி விட்டுறலாம். நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். உப்பு வந்துட்டு எப்போவுமே ரத்த பொரியல் செய்யும் போது உப்பு வந்துட்டு நம்ம ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா கடையிலே வந்துட்டு அந்த ரத்தம் உறையிறதுக்காக வந்துட்டு உப்பு ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம அவசரப்பட்டு முன்னாடியே உப்பை ஆட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், இது கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அதோட கலர் வந்துட்டு டோட்டலி அப்படியே மாறிடும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே நம்ம கிளறிட்டே இருக்கலாம். அது அப்படியே மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண வந்துட்டு அடியும் பிடிக்காமல் இருந்துக்கும். அப்படியே வந்துட்டு அது நல்லா வந்துட்டு வேகவும் ஆரம்பிச்சிடும். அதில் இருக்க தண்ணியும் செப்பரேட்டாக ஆரம்பிச்சிடும். இந்த ரெசிபியை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கலர் மாறிடுச்சு இல்லைங்களா, நான் சொன்ன மாதிரி. இப்போ அப்படியே நீங்கள் கிளறி விட கிளறி விட அந்த தண்ணி எல்லாமே சுண்டிடும். நீங்கள் இந்த மெத்தட் ட்ரை பண்ணிங்க பார்த்தீங்கன்னா இப்படி கிளற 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 நம்ம முட்டை பொரியல் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வந்துட்டு ஃபைனலாக உங்களுக்கு வந்துட்டு அவுட்புட் கிடைக்கும். நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு உங்களுக்கு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வேணும்னா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலி கொஞ்சம் வந்துட்டு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது டோட்டலி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக அப்படியே வந்துருச்சு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, முட்டை பொரியல் இருக்க மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஃபைனலி நம்ம வந்துட்டு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம அதுக்குன்னு வந்து தேங்காய் துருவல் நிறையா ஆட் பண்ண போகக்கூடாது. கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு கூடவே மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழையும் இங்கே வந்துட்டு ஆப்ஷனல் தான், வேண்டானே நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது இப்போ ஃபைனலி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. இதை நீங்கள் சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை வெறுமனவே அப்படியேவும் எடுத்து சாப்பிட்லாம். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும், நம்ம உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.